நான் வந்து இட்லிஸ்டுக்கு வந்து சக்சஸ் மீட் கொண்டாலாம் நினைச்சேன் சாப்பிட்டுருக்கோம் அவர் வெஜிடேரியன் கை கழுவிட்டு போனாரு கமல் சார் வந்து ரெண்டு பண்ணிட்டு இருந்தார் இன்னும் சாகல நீ பாராட்டின பாராட்டுக்கு இருந்த பிரசாத்துக்கு போட்டுட்டு போயிருப்பாங்க இந்த காலத்தில் படம் எடுப்பதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்ல படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி அதை திரையிடுறது ரொம்ப கஷ்டம் வெளி வெடுறது வெளி வந்தால் ஓடுறது அதோட கஷ்டம் ஒரு நல்லா நல்லா இருக்கிற படத்துக்கு கூட வந்து தேட்டருக்கு வந்து ஜனங்கள் வர்றதில்ல நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஆனால் டேய் பார்க்கலையிட அந்த படம் நல்லா இருக்குன்னா அது ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாமா அது இந்த என்னது யூடியூப்பில் இது வந்து எல்லாம் தமிழ் ஆக்கர்ஸில் பார்த்துக்கலாம் அப்புறம் டெலிகிராம் டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாமா இப்படி தான் இல்லை இருக்காங்க ஜனங்கள் இல்லை பெரிய ஹீரோஸ் அப்படின்னா அவங்களுடைய ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அதுக்காக போகிறது அதை மீறி வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா அதை வந்து பெரிய டாப் ஸ்டார் இன்றைக்கி வந்து பெரிய மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோஸாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு கூட்டம் வரும் அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அதை மீறி போகுதுன்னா ரொம்ப பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி அப்படி இந்த படம் அது மீறி ரிவ்யூஸ் மட்டும் இல்லை பத்திரிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி யாருமே தப்பாகவே சொல்லலை இந்த படத்தை பற்றி நான் எல்லா ரிவ்யூஸும் பார்த்தேன் ஆல்மோஸ்ட் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க அதை மீறி இந்த படம் நல்லா வெற்றி சொல்லப்படுது இப்போ சிம்ரன் அவங்க ஹஸ்பண்டை நேற்று நைட்டு தான் பிவிஆரில் படம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க டிக்கெட்டு முதல்ல வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்துச்சு சரி பார்த்துட்டு நிதானமாக போகலான்னு நான் பத்து மணிக்கு தான் ஷோன்னு சொல்லிட்டு ஒம்பது ஐம்பது பூரா ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சி ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வேக்கன்சி இருந்தது அது என்னென்னு பார்த்தா அது வந்து அந்த மாற்றுத்திறன மாற்றுத்திறனாளிகள் சீட்டான் அதுதான் கேட்டாக இருந்தேன்னு ஸோ ஒரு தேர்ஸ்டே நைட் ஷோ வந்து எயிட் தேர்ட்டி ஷோவா பிவிஆர் ஸோ அதெல்லாம் வந்து தட் இஸ் மிகப்பெரிய வெற்றி படம் தான் அது அதனால் சக்ஸஸ் மீட்டு கொண்டாடுறது நியாயமான வெற்றி என்ன நிறைய பேர் தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஏன்னா நான் கூட இட்லிஸ்ட்டுக்கு வந்து சக்ஸஸ் மீட் கொண்டாடலான்னு நினச்சேன் ஓடு அது பொய்யுன்னு தெரிஞ்சிடும் இது வந்து அது மாதிரிலாம் தெரியாது உண்மையான வெற்றின்றது எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி ஒரு வெற்றி சந்திப்பில் என்னையும் அழைத்ததற்கு நன்றி சார் தியாரன் சார் நான் என்னோட ஆஃபீஸில் வந்து கான்சன்ட்ரேஷன் இஸ் த ஒன்லி சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்ன்னு ஒரு போர்டு எழுதி வச்சுருப்பேன் அது எதுவாக இருந்தாலும் ஸோ அதுதான் இங்கே வெற்றி பெற்றிருக்கு தியாகராஜன் சார் வந்து இப்போ பார்க்குற தியாகராஜன் சாரில் செட்டில் இருக்கும்போது அவர் சிரிப்பே வேறு மாதிரி இருக்கும் சிரிப்பார் எங்களை பார்த்த உடனே ஆனால் உள்ளுக்குள்ளே மைண்டில் வந்து அடுத்த ஷார்ட் என்ன இந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்களா அந்த ஆர்டிஸ்ட் எப்போ அனுப்பணும் இவங்க அது இல்லாமல் இது இவங்களுக்கு செட்டில் பண்ணியாச்சா அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அடுத்தது இந்த செட்டு ரெடி ஆகிடுச்சா காஸ்டியூம்ஸ் ரெடி ஆகிடுச்சா இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டுருக்கோம் ஒரு டைரக்டருக்கு இதை மீறி ஒரு சிரிப்பு சிரிக்கும் போது எப்படி உண்மையாக சிரிக்க முடியாது இல்லையா அப்படி தான் இருப்பார் ஸோ கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாக இருந்தது டைரெக்ஷனில் இருக்கும் ஸோ ஒவ்வொரு ஷார்ட்லேயுமே வந்து அது வந்து நல்லா இருந்தால் வந்து உடனே அப்ரிஷியேட் பண்ணுவார் சூப்பர் சார் சூப்பர் சார் சார் வேணா ஒன்போ நல்லா இல்லை ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னுவார் அப்புறம் குறை இருந்ததுன்னா இல்லை ஒன்போடு சார் அப்படின்வார் அதெல்லாம் யார் அப்படின்லாம் பார்க்க மாட்டார் மற்றபடி என்ன மாதிரியெல்லாம் அவர் சத்தமெல்லாம் போட மாட்டார் செட்டில் ரொம்ப சாஃப்ட்டு தான் வந்து சைலண்ட்டாக ஆனால் அவர் வரும்போது டக்குன்னு நாங்கள் எல்லோரும் பேசியிருந்தால் கூட சைலண்ட் ஆகிடுவோம் முக்கியமாக பிரசாந்த் சைலண்ட் ஆகிடுவார் அதனால் வந்து அங்கே வந்து அவர் டேரக்டராக தான் பார்ப்பார் ஸோ அப்படி அந்த கான்சன்ட்ரேஷன் பிரசாந்து கூட அந்த நடிப்புலாம் வந்து ஆக்சுவலாக நானும் என் ஒய்ஃபும் வந்து இந்த படம் பார்த்தோம் என் ஓய் சொல்கிறாங்க பிரசாந்த் என்ன ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துச்சுங்க அப்படின்றாங்க அதாவது அப்போ யூத்தில் வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்ற அர்த்தம் இல்லையே ஸோ அந்த கண்ணு தெரியாத நடிக்கிறது வந்து முதல்லையே உண்மையாக இருக்கணும் ஆனால் அதுக்கப்புறம் அது பொய் அது தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது கண் தெரியாத மாதிரி நடிக்கணும் பட் ஆடியன்ஸுக்கு தெரியும் கண்ணு தெரியாது தெரியும் அப்படின்ட்டு அது அப்புறம் உண்மையாகவே கண்ணு போனதுக்கப்புறம் எப்படி நடிக்கணும் எவ்வளோ விஷயங்கள் அந்த இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு லெவல் மேலே போச்சுனாவே ஓவர் ஆக்டிங் ஆகிடும் ரொம்ப டவுனாகவும் போகக்கூடாது அந்த மீட்ரு வந்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தார் பிரசாந்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மேலும் பல படங்களை பண்ணணும் மிகப்பெரிய வளம் வரணும் அப்படின்றது நான் வேண்டிக்கிறேன் சிம்ரன் சிம்ரன் வந்து கொண்டாட்டம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது முதல் முதல்ல அவங்க கொண்டாட்டம் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து இப்போ தர்ம சக்கரம்னு நினைக்கிறேன் அதுக்காக வந்து நான் அவங்கள பார்த்தேன் பாம்பேயில் அதுக்கப்புறம் அது மிஸ் அப்புறம் கொண்டாட்டம்ல அர்ஜுன் படம் ஆக்சுவலாக ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் எடுத்த முதல் தமிழ் படம் கொண்டாட்டம் தான் அப்போ அந்த படம் ஷூட்டிங் போதெல்லாம் தமிழ் சுத்தமாக வர வராது ஸோ ப்ராம்ப்டிங் தான் யாராவது ஸோ போது சார் நீங்கள் ப்ராமர்ட்டி பண்ணுங்கள் சார் நீங்கள் ப்ரா ப்ராமன் பண்ணுங்கள் அப்படின்னு சரி நான் இதுக்காக நான் டைலாகை மயகாட் பண்ணிக்கிட்டு நான் சொல்லுவேன் எனக்கு வந்து ஒரு நான் ஏதாவது பேசும்போது கையெல்லாம் அப்படி எல்லாம் அந்த ஆக்ஷன்லாம் வந்து நேச்சுரலாக வரும் இல்லையா அந்த மாதிரி உனக்கு இந்த வீடு பெருசுன்னா உனக்கு அந்த இது பெருசுனா அது தாத்தா அது பெருசுனா அதுக்காக நான் அப்படின்னு நான் டைலாக் பார்த்துட்டேன்னா என்ன நான் இங்கே இருக்கேன்னா அவங்க அங்கே இருப்பாங்க நான் ட்ராலி கூட போவேன் ஆனால் நான் இப்படி கை இப்படி நிறுத்தினேன் அதே மாதிரி பேசுவாங்க நான் கை நிறுத்திட்டேன் அவங்களும் அதே மாதிரி கை நிறுத்திவிட்டு சார் இல்லை இல்லை நான் டைலாக் படுத்துட்டேன் கட் கட் கட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி ஸோ அந்த பாடி லாங்குவேஜ் வந்து கொண்டு ஆனால் அவங்க இங்கே தான் பார்க்கணும் ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்றது பார்ப்பாங்க ஸோ ஐ வந்து அதையும் பார்க்கும் அந்த பாடி லாங்குவேஜ் அதே மாதிரி பார்த்து அதையும் ப்ராம்பிங்கில் அதையும் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிப்பட்டவங்க இன்றைக்கி வந்து பேசிட்டு வந்து கேட்குறாங்க நான் எப்படி பரவாயில்லையா சார் இப்போ என் தமிழ் அப்படின்னு அது அந்த ஒரு ரெண்டு படத்துலயே நட்பு காதிலையும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்புறம் பஞ்சதந்திரம் வேணாம் அது வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்புறம் ஒரு தெலுங்கு படம் வேறு பண்ணும் பாவா நச்சாடு இல்லை இல்லை பாவா நச்சாடு ஏமா நாகார்ஜுனா ஸோ தெலுங்கு தமிழெலாம் இப்போ பின்றாங்க இருபத்தொம்பது வருஷம்தான் ஆச்சு ஆச்சா நீங்கள் வந்து ம் வருஷம் அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நமக்கு வந்து நடிப்பு வந்து இவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சிட்டா அவங்க சினிமா விடாது நீங்க சினிமா விட்டு போன நினச்சா கூட சினிமா விடாது நாகேஷர்லாம் கடைசி வரைக்கும் நடிச்சுட்டு தான் அது தசாதாரம் தான் அவருடைய கடைசி படம் அப்ப நடக்கிறதுக்கே பயப்படுவார் ஏன்னா அப்போ அவருக்கு கண் பார்வை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிட்டார தவிர மற்றபடி டேலாக்ட் டெலிவரியாக அது இதெல்லாம் வந்து அப்பவும் தசா தசா ஒரு பெரிய இது என்னென்ன எல்லாம் நானும் கமல் சார் எல்லாம் லைனாக உட்காந்து சாப்பிட்ருக்கோம் டேபிளில் அவர் வெஜிடேரியன் எல்லாம் கை கவிட்டு இப்படி போனார் கமல் சார் வந்து சிக்கன் சிக்கனை வந்து ரெண்டு ஃபோர்க்கில் அப்படி இருந்தார் போயிட்டு இன்னும் சாகலை அப்படின்ட்டு போறாரு சோ அந்த வயசுலயும் அப்போ வந்து இந்த ஜோக் அதெல்லாம் மறக்க முடியாது சினிமா நம்மள விடாது நீங்க கவலையே வரைக்கும் சினிமா நம்மள விடாது நானும் அந்த கேட்டகரி தான் நினைக்கிறேன் பார்ப்போம் நான் விட மாட்டேன் சினிமாவை வனிதா நீ பாராட்டின பாராட்டுக்கு உங்க அம்மாவா இருந்தா இந்நேரம் உங்க காலத்துல இருந்த சைனா எடுத்து பிரசாந்துக்கு போட்டுட்டு போயிருப்பாங்க அப்படிப்பட்டவங்க அவங்க மஞ்சுக்கா மஞ்சுக்கா வந்து எப்பவுமே ஏதாவது ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சுன்னா அவங்க போட்டிருக்க செயின் க வளையல் இது மாதிரி ஏதாவது என்ன இருக்கோ கோல்டு தான் எல்லாமே ஆனால் எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க அது மாதிரி செயின் வாங்கின ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க நிறைய ஹீரோஸ் அவங்களுக்கு தெரியும் ஸோ வனிதா வந்து கொஞ்சம் வந்தாலும் பின்னிட்டாங்க உனக்கு பதினாறு மூட்டை கேட்குதாடா அவனுக்கு அந்த இடம்லாம் செம்ம கிளாஸ் தேட்டர் எங்கே நம்ம பார்த்த பிரிவி தேட்டர்லேயே கிளாப்ஸாங்க ஸோ ஹீரோயின் அவங்க அவங்களோட நான் படம் பண்ணணும் ஏன்னா நிஜமாக அவங்களுடைய பர்ஃபாமன்ஸ் எல்லாம் நான் நிறைய படம் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு மாதிரி ரியாலிட்டியோட இருக்கும் நல்ல வளரக்கூடிய ஒரு ஹீரோயின் அந்த லிஸ்டில் வாங்க எல்லாரும் பெசென்ற வகையிலேருந்து எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தியாரதி சாருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பற்றாது ஆக்சுவலாக அவர் வந்து பிகினிங்கில் வந்து அவர் இந்த வில்லனாலாம் நடிச்சிருக்கார் நிறைய படம் அதெல்லாம் பார்த்துட்டு அவர் கூப்பிட்டவுடனே சரி இவர் நம்மளை மாதிரி கத்துவாரா எப்படி இருப்பார் அப்படின்லாம் அப்படி நடிச்சிருந்தா நான் போனேன் ஆனால் அப்படியே ஸ்டெயிட் ஆப்போசிட் ரொம்ப கூல் அண்ட் ரொம்ப பொலைட்டு அவர் ஆனால் அந்த இருந்து அந்த இதில் இருந்து அந்த ஒரு சொஃபஸ்டிகேஷன் அது தெரியும் அந்த ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரியே இருக்கும் அவருடைய அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே ஸோ ஒரு இனிமையான ஒரு படத்தை ஆரம்பிச்சு கொஞ்சம் டிலே ஆனாலும் லேட்டாக இருந்தாலும் கரெக்டாக கரெக்டான ஒரு இடத்துல வர வேண்டிய நேரத்தில் வந்து அது வெற்றி பெற்றதுக்கு நான் எல்லாமே இறைவனை இறைவனுக்கு நன்றி சொல்லி என்னையும் வளர்த்ததற்கு மிக்க நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்